Sai Deva T V.
நீங்கள் ஒருபோதும் கனவிலோ கற்பனையிலோ உங்களை உடலாகவோ அதன் நிழலாகவோ அதன் பிரதிபலிப்பாகவோ அடையாளம் காணாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் உடல் அல்ல. எனவே நீங்கள் வாழ்கின்ற போது உங்களை உடலோடு அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடாது.
இந்த உடம்பை நாம் ஒரு பொருட்டாக நினைக்கக்கூடாது. பொருட்டாக என்றால் இந்த உடம்புக்குள்ளே தான் அந்த ஆன்மா இருக்கிறது. ஆன்மா என்பது ஆண்டவன் சம்பந்தப்பட்டது, ஆண்டவனாகவே இருப்பது. அதனால்தான் இந்த உடலை, இந்த உடல் தொடர்கின்ற நிழலை நாம் ஒரு பொருட்டாக நினைக்கக்கூடாது என்று ஆதிசங்கரர் சொல்கிறார். அதனுடைய உள்ளார்ந்த கருத்துக்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த ஆன்மா குடியிருக்கின்ற இந்த உடம்பை சில பேர் கர்வப்படுத்தி கொண்டு, நான் அழகாக இருக்கிறேன், நான் தான் அழகு, அவன் அழகில்லாதவன், அவன் அப்படிப்பட்டவன், இவன் இப்படிப்பட்டவன் என்றெல்லாம் கர்வப்படுத்தி கொண்டு தன்னுடைய உடம்பைத்தான் முக்கியமாக அங்கே பொருட்படுத்துவார்கள். அது கூடாது என்று ஆதிசங்கரர் சொல்கிறார். அந்த உடம்புக்குள்ளே இருக்கின்ற ஆன்மாவை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த ஆன்மாதான் ஆண்டவன் என்பதை நாம் பூஜிக்க வேண்டும். ஒவ்வொருத்தருடைய உடம்பிலேயும் ஆன்மா இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆன்மா ஆண்டவன் சம்பந்தப்பட்டது. அந்த ஆன்மாவை எப்படி ஒவ்வொருவரும் வைத்து கொள்ள வேண்டும். உடம்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த உடம்பிலே ஏற்படுகின்ற கற்பனைகளுக்கு, உடம்பு சம்பந்தமாக ஏற்படுகின்ற கற்பனைகளுக்கெல்லாம் நாம் ஆடம்பரத்துக்கெல்லாம், கற்பனைக்கெல்லாம், அநியாயத்துக்கெல்லாம் இந்த உடம்பை பயன்படுத்தி நாம் இருக்கக்கூடாது என்பதைத்தான் ஆதிசங்கரர் அவர்கள் சொல்கிறார்கள்.
மீண்டும் ஒரு ஆன்மீக சிந்தனையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.